அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ். ஸோ இன்னைக்கு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்காக முருகர் தரும் உங்களுக்கான மெசேஜ், உங்களுடைய எனர்ஜி செக்கிங் அண்ட் ஸ்பெஷலாக உங்களுக்கான அட்வைஸ் கைடன்ஸும் காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. செட் ஒன், செட் டூ. உங்களுக்கு உள்ளுணர்வாக முருகரை வேண்டிக்கிட்டு என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ அந்த கார்டை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ செட் ஒன்க்கான கார்டை ரீடிங் இப்போ பார்க்கலாம். ஓகே, செட் ஒன்க்கான card. Wow, super. So Murugan அருளால் இந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு உங்களுக்கு முருகப்பெருமான் என்ன விஷயம் கொடுக்குறாருன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களுடைய உள்ளுணர்வை, குறிப்பாக இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு சில மாற்றங்கள் உங்களுக்குள்ளே ஏற்படும். அது நிறைய விஷயங்கள் கொடுக்க போகுது. ஸோ ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ அது விஷயமா புதுசாக ஒரு ஆரம்பம் இருக்கும். புதுசாக ஒரு உறவுகளை நீங்கள் மேம்படுத்த விரும்புவீங்க. அது உங்களுக்கு உங்களை அறியாமலே அது நிகழும். உங்களுக்கே அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அது நீங்கள் பிளான் பண்ணியிருக்க மாட்டீங்க. இத்தனை நாள் அது அந்த உறவை எப்படி அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுன்னு சொல்லி நிறைய கேள்விகள்லாம் எழலாம். அதற்கான வழிகள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஏதோ ஒரு கொண்டாட்டத்துக்கும் நீங்கள் காத்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப அமைதியாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ரொம்ப அமைதியாக இருக்க இருக்க உங்களுடைய உள்ளுணர்வு தன்மை வந்து அதிகமாகும். அதனால இத்தனை நாள் உங்களுக்கு எது பற்றின குழப்பங்கள், முடிவெடுக்க முடியாமல் இருந்தீங்கன்னா அது ரிலேட்டடான ஒரு சில யோசனைகள் உங்களுக்கு உள்ளுணர்வாகவே கிடைக்கும். ஸோ ஒரு தீப்பொறி மாதிரி ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் அப்படி கிடைச்சா நீங்கள் அதுலேருந்து ஒரு தெளிவாகிற அந்த மூமெண்ட்லாம் நிச்சயமாக நடக்கும். அதுக்காக தான் இங்கே காட்டப்படுது. ஸோ உங்களுக்காக ஏதோ ஒரு ஞானம், அதான் அந்த ஸ்பார்க் சொன்னேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ரொம்ப அமைதியாக இருங்க. நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கொண்டாட்டம் காத்துக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகளும் இங்கே அமைய போகுது அப்படின்றதையும் முருகப்பெருமான் உங்களுக்கு சொல்லியிருக்காரு. நிறைய அனுபவங்களும் காத்துக்கிட்டு இருக்கு. நிறைய திருப்திகரமான ஒரு சில விஷயங்கள், முழு நிறைவு நீங்கள் ஃபீல் பண்ண போகிறீங்க. ரொம்ப காலமாக நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ரொம்ப அமைதியாக சில சுச்சுவேஷன்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப காலமாக ஒரு பொறுமையை கையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. அது சம்மந்தமாக உங்களுக்கு ஒரு விதமான கிளாரிஃபிகேஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. இடமாற்றத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு அது நிச்சயமாக கிடைக்கும். குழந்தை வாய்ப்புக்காக ஏங்கிக்கிட்டு ஏங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் அது நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு முருகப்பெருமான் உங்களுக்கு அது ரிலேட்டடான இந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு சில விஷயங்கள் இல்லை சில அறிகுறிகள் மூலம் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ ஏதோ ஒரு வெற்றிக்கு நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த முழுமையான வளர்ச்சியை நீங்கள் சந்திப்பீங்க. இல்லைன்னா அதுக்கான சில முடிவுகளை மாற்றங்களையும் உங்களுக்குள்ளே வந்து நிச்சயமாக ஏற்படும். ஒரு நல்ல தொடக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே மூன் கார்டு அப்படி பார்க்கும்போது சில விஷயங்கள், அதுதான் நான் சொல்கிறது, உங்களுடைய உள்ளுணர்வை கவனிக்கணும். கண்டிப்பாக நீங்கள் தியானம் பண்ணணும். அதையும் இங்கே குறிப்பிட்றேன். நிறைய தண்ணி குடிங்க. ஓகேங்களா? இது வெயில் காலத்துக்குன்னு இல்லை, பொதுவாகவே வந்து உங்கள் கார்டுகளை பார்க்கும்போது தண்ணி ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம். சில விஷயங்கள் உங்களுக்கு மனசோர்வுலாம் இருக்கலாம்.
எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலுமே சரி, அது முருகப்பெருமானோட அருளால் உங்களுக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ஒரு சுமூகமான வாழ்வு கண்டிப்பாக வரும். உங்களுடைய ஸ்பிரிட் உங்களுக்குள்ளே ஏதோ ஒன்று சொல்ல முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. அதுக்கிட்ட கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்தணும். உங்களுக்கும் கிட்டத்தட்ட கொஞ்சம் ஹீலிங்லாம் தேவைப்படுது. பட் அந்த ஹீலிங்கிறது வந்து நீங்கள் தனியாக போய் ஏதாவது பண்ணணும்னு கிடையாது. இயற்கை சூழ்ந்த இடங்களில் நீங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருங்க, அங்கே போய் உட்காருங்க. ஏதோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா இயற்கை சார்ந்து, அங்கே போய் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட என்ன ஏது சொல்ல வருது அப்படின்றதே பாருங்கள். நிறைய விஷயங்கள் நிறைய பேரோட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்திருக்கலாம். பட் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க வேணாம். ஏன்னா முருகப்பெருமானோட கைடன்ஸ் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அவர் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஆர்கேஞ்சல் அனிமல் ஒராக்கிள், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு முருகப்பெருமான் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ உங்களுக்காக முருகர் என்ன ஸ்பெஷல் கைடன்ஸ் கொடுக்குறாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஆ டபுளாக வந்திருக்கு பண்ணுறேன். இங்கே பாருங்கள், உங்களுடைய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் உண்மையிலேயே உங்களுடைய தன்மையை மாறாமல் நீங்கள் வந்து சமநிலையில் உங்களை வச்சுக்கணும் அப்படின்றதும் இங்கே சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நெக்ஸ்ட் கார்டு வந்தது பார்த்தீங்கன்னா அவுல். ஸோ உங்களுடைய தேவதைகள் உங்களுக்கு நிறைய மெசேஜஸ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை நீங்கள் கவனிக்கணும். அதை தான் இங்கே உள்ளுணர்வாக நீங்கள் கவனிக்கணும்னு சொன்னதும் அதுதான் இங்கே reason. So set one card choose பண்ணவங்களுக்காக முருகப்பெருமான் கொடுத்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கான ஸ்பெஷல் மெசேஜ் அண்ட் கைடன்ஸ் இதுதான். ஸோ இந்த கார்டை சூஸ் பண்ணவங்களுக்கு பொருந்தனா இதை எடுத்துக்கோங்க, பொருந்தனா தவிர்த்துருங்க. நன்றி. God bless you guys. So set டூக்காக முருகப்பெருமான் உங்களுக்கு இந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு என்ன மெசேஜஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாருன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ஸோ செட் டூ உங்களுக்கான முருகர் கொடுக்குற மெசேஜ் பார்த்தீங்கன்னா டூ ஆஃப் ஸ்வாட்ஸ். ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய என்ன சொல்கிறது, இந்த சுற்றுப்புற சூழ்நிலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களை சுற்றி இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ஸை கண்டிப்பாக நீங்கள் பேலன்ஸ் பண்ணியே ஆகணும். அது அவசியமும் கூட இந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில். ஏன்னா நீங்கள் வந்து நிறைய மன போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஏதோ ஒரு ஏதோ ஒரு சண்டை சச்சரவு, அது வந்து உங்களை சுற்றி இருக்கிறதாகவும் நடக்கலாம், இல்லை உங்களுக்குள்ளே நடக்கிறதாகவும் இங்கே குறிப்பிடப்படுது முருகப்பெருமான் வந்து. ஸோ உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு உண்மையை வந்து தெரியப்படுத்தணும்னு சொல்லி உங்களுக்கு அவர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனால் நீங்கள் வந்து சமமாக இல்லை அப்படின்றது காரணத்துக்காகவே உங்களுக்கு வந்து அது புரியவே மாட்டேங்குது. ஸோ கம்பல்சரி நீங்களும் தியானத்தை பழகுங்க. இல்லை தியானம் எனக்கு வராது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச முருகரோட நாமத்தை சொல்லுங்கள். தயவு செஞ்சு எந்த ஒரு மனக்குழப்பமும் வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது கூடிய சீக்கிரம் சரியாக போகும். ஸோ அளவுக்கு மீறின ஓவர் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் சொல்லு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக் இருக்கிறது கூட உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு மற்றவங்களோட ஒத்துழைப்பு எதிர்பார்ப்பு கிடைக்காம போயிருக்கலாம். பட் அது வந்து அப்படியே தொடர போகிறது இல்லை. முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் அந்த கைடன்ஸோ அந்த பாதுகாப்பை உங்களுக்கு கொடுக்க தான் போகிறாரு, கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நல்ல திருமண வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு அமையும். ஆல்ரெடி உறவுகளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்கள் உறவுகளிடையே சுமூகமான நிலைமையும் மேம்படும் அப்படின்றது இங்கே இப்போ புரியுது. ஸோ நீங்கள் நிறையவே இந்த உங்களுக்குன்னு ஒரு நிறைய திறமைகள்லாம் இருக்குது. இந்த கலை நயத்தோட செயல்படுற ஆள் நீங்கள். இருந்தாலும் அப்பப்போ ஏதோ ஒரு பாஸ்ட்டுக்கு போய் சில ஆழ்ந்த கவலைகளுக்குள்ளே நீங்கள் சிக்கிறீங்க. நிறைய உணர்ச்சி வசப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். தேவையில்லாத சலனங்கள் உங்களுக்குள்ளே ஏதோ வந்து போகலாம். அப்பப்போ இந்த சஞ்சலங்கள் உங்களுக்குள்ளே தேவையில்லாத விஷயம். ஏன்னா நீங்கள் உண்மையிலே ரொம்ப அன்பான பர்சன், நிறைய அன்பு கொடுப்பீங்க, அறிவுபூர்வமாக சில விஷயங்கள்லாம் செய்வீங்க. அது ரிலேட்டடாக நீங்கள் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. நிறைய எமோஷனை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். ரொம்ப பொசஸ்னஸாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு உங்களுடைய திறமைகள் பற்றி நிறைய இருக்குது. நீங்கள் ரொம்ப பேசிக்காக ரொம்ப அரவணைக்கிற கேரக்டர். யாராவது கஷ்டப்பட்டால் கூட உங்களால் தாங்க முடியாது. அப்படியாப்பட்ட கேரக்டர் தான் நீங்கள். அண்டு கொஞ்சம் தனிமை விரும்பியும் கூட நீங்கள். ஏன்னா வந்த கார்டுகளை பார்க்கும்போதே தெரியுது, உங்களுடைய மதிப்பு வந்து யாரும் எடை போடணும்னு எந்த அவசியமும் கிடையாதுன்னு சொல்லி நினைக்கிறவங்க நீங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத நிறைய விஷுவலைஸ் பண்ணிப்பீங்க. உங்களுக்கு கொஞ்சம் லக்ஸுரியாக இருக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சில சமயம் மற்றவங்களுடைய பேச்சுக்கும் பொறாமைக்கும் நீங்கள் ஆளாகிற தன்மையெல்லாம் சில நிலைமைகள்லாம் வந்து போகலாம். பட் முருகப்பெருமான் உங்களுக்கு சொல்ல வர்றது, இங்கே படிப்படியான உங்களுக்கு முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். எதிர்பாராத கண்டிப்பாக ஒரு வெற்றி உங்களுக்குள்ளே இருக்குது. அது உங்களை வந்து சேரும். அது வெளிப்படுத்துவார் அவர் தக்க நேரத்தில். அதே மாதிரி கொஞ்சம் ஹையர் ஸ்டடீஸ் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து எங்கேயாவது தூர பயணம் கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு லேண்டு வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்றவங்களுக்கான சில விஷயங்கள் குழப்பங்கள்லாம் தீர்ந்து அதுக்கான வழிகள் உங்களுக்கு பிறக்கும். அதை காட்டுவாங்க முருகப்பெருமான் அப்படின்றதையும் இந்த கார்டு மூலியமாக சொல்லு. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரம் அதிர்ஷ்டமான பொருளாதார மேன்மை நிச்சயமாக உண்டு அப்படின்றதையும் இங்கே முருகப்பெருமான் சொல்கிறாரு. ஓகே, இப்போ அவர் உங்களுக்கு ஸ்பெஷலாக என்ன கைடன்ஸ் கொடுக்குறாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக ப்ளீஸ் நீங்களும் தியானம் பண்ணுங்கள். இல்லைனா முருகநாமமாக சொல்லுங்கள். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு கார்டு வந்து வாவ், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே உங்களுக்கு முருகப்பெருமான் சொல்ல வந்த கைடன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் சால்வ் ஆகணுமோ அதுக்கான வழியை நீ தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் உங்களுக்குள்ளே இருந்து அதை எல்லாமே செய்வார். ஸோ இந்த பிரபஞ்சத்திற்கு உங்களால் என்ன நல்லது செய்ய முடியும் அப்படின்றத யோசித்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கான விஷயங்களை முருகப்பெருமான் உங்ககிட்ட வந்து சேர்ப்பார். ஸோ இதுதான் செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்கான ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கான கைடன்ஸ் மெசேஜஸ் முருகப்பெருமான் கொடுத்ததும் கூட. ஸோ இந்த கார்டை சூஸ் பண்ணவங்களுக்கு இது பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தலாம் தவிர்த்துருங்க. Thank you guys, God bless you.